சர்வாவின் தைரியத்தைக் கண்டு கரிகாலன் முகத்தில் ஒரு மர்ம சிரிப்பு தோன்றியது. எப்போ எங்கன்னு தானே தெரிஞ்சுக்கணும், இப்பவே சொல்றேன், ஆனா அப்புறம் பயந்து ஓடிடக்கூடாது என்றதும் சர்வாவோ கொஞ்சம் கூட அசராமல் எழுந்து நின்று நேருக்கு நேராக கரிகாலனை பார்த்து கம்பீரமாக புன்னகை செய்தான். திடீரென வந்த சர்வாவை டைகராக ஏற்றுக்கொள்ள முடியாது என கேங்ஸ்டர் கரிகாலன் சர்வாவை சண்டைக்கு அழைத்தார். சிறிது நேரத்தில் கரிகாலன் மற்றும் சர்வா இருவரும் அந்த பாக்ஸிங் ஏரியாவிற்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்த தனது பவுன்சர்களை எல்லாம் கொஞ்சம் வெளியில இருங்க என்று அனுப்பி வைத்தார் விக்ரமன். கரிகாலன் சண்டைக்கு தயாராக சர்வாவும் தனது சட்டையை கழட்டி வைத்தான். ரிங் உள்ளே நுழையும் முன், நல்லா யோசிச்சுக்கோ, இதுவரைக்கும் இந்த ரிங்ல நான் தோத்ததே இல்லை என்று கர்வத்துடன் கூறினார் கரிகாலன். ஆமா சர்வா, இதுவரைக்கும் கரிகாலனை யாருமே ஜெயிச்சதில்ல என்று இன்னொரு புறம் விக்ரமன் கூற, அதுக்கு காரணம் இதுவரைக்கும் அவர் என்ன ஃபேஸ் பண்ணதில்ல, அதான் இன்னைக்கு நான் வந்துட்டேன் இல்ல, எல்லா ஹிஸ்டரியையும் மாத்தி எழுதிடலாம் என்று கான்பிடன்ஸுடன் பேசிய சர்வா ரிங்கின் உள்ளே எகிரி குதித்தான். சண்டையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் கரிகாலன் விக்ரமனிடம், யார் மேல பெட் கட்ட போற, என் மேலையா இல்ல உன்னோட இந்த புது டூப்ளிகேட் டைகர் மேலையா என்று சிரித்துக்கொண்டே கேட்டார். இது என்ன கேள்வி, நான் டைகர் பக்கம்தான் என்று பட்டென கூறினார் விக்ரமன். அதைக் கேட்டதும் கரிகாலன் சத்தமாக சிரித்தார். <laughs> நீ இவன் பக்கம்தான் நிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாரு, உன்னோட இந்த புலிக்குட்டி இப்ப என்கிட்ட அடி வாங்கி எப்படி பூனைக்குட்டியா மாறி ஓடப்போகுதுன்னு என்று தெனாவட்டாக கூறிய கரிகாலன் சர்வாவுடன் சண்டையிடத் தயாரானார். விக்ரமன் வேறு வழியில்லாமல், கடவுளே, சர்வாவுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது என்று மனதில் நினைத்தபடி அங்கிருந்த பெல்லை அடித்து முதல் ரவுண்டை தொடங்கி வைத்தார். பெல் அடித்த அடுத்த செகண்ட் சர்வாவிற்கு யோசிக்க கூட நேரம் கொடுக்காத கரிகாலன் அவனை முகத்தில் குத்துவதற்காக ஓடி வந்தார். அதை பார்க்க பெரிய காட்டு யானை தன்னை நோக்கி வருவது போல சர்வாவிற்கு தோன்றியது. ஆனால் அவன் பயப்படவில்லை. ரொம்ப கூலாக அவர் அடியிலிருந்து தப்பித்துக் கொண்டான். அவன் முகத்தில் அதீத நிதானம்தான் தெரிந்தது. சின்ன வயதிலிருந்தே சர்வாவுக்கு ராஜன் சண்டை போடச் சொல்லிக் கொடுத்திருந்தாலும் அவன் அனாதை ஆசிரமத்தில் சேர்ந்த பின்பு வாழ்க்கையே அவனை ஃபோர்ஸ் பண்ணி மற்றவர்களோடு சண்டை போட வைத்திருந்தது. அங்கிருந்த ஒரு நேபாள் மாஸ்டர் அவனுக்கு எல்லா தற்காப்பு கலைகளின் பேசிக்ஸையும் கற்றுக் கொடுத்திருந்தார். வடசென்னையின் பாக்ஸிங் ரிங்குகளில் அவன் அவ்வப்போது ஏறி விளையாடுவதை வழக்கமாக வைத்திருந்தான். அதனால் சிறிது கூட பயமில்லாமல் கரிகாலனை நேருக்கு நேராய் பார்த்தான். அவர் கண்ணை பார்த்தாலே பயந்து ஓடிவிடும் மற்றவர்களுக்கு முன்னால் சர்வா தலை நிமிர்ந்து நிற்பது கரிகாலனுக்குள் புதிய பயத்தை உருவாக்கியது. அவர் மீண்டும் அட்டாக் பண்ண ஓடிவர அந்த முறையும் சர்வா தப்பித்து அவருடைய பின்னந்தலையில் ஓங்கி ஒரு அடி அடிக்க கரிகாலன் மடார் என்று தரையில் விழுந்தார்.
அவன் கிக் ஸ்டைலை பார்த்த விக்ரமன் அசந்து போனார். விண்ணென்று தெரித்த தலையை கோபமாய் பிடித்தபடி கரிகாலன் எழ, அதற்குள் சர்வா அந்த ரிங்கின் ஒரு மூலையில் சென்று அவரை மீண்டும் வரும்படி அழைக்க விக்ரமன் முகத்திலோ உற்சாகம் களை கட்டியது. தன்னை நோக்கி ஓடி வந்த கரிகாலனை இடது காலில் ஓங்கி மிதித்த சர்வா லேசாய் மேலே எம்பி அவர் நெஞ்சில் ஒரு குத்துவிட மறுபடியும் கரிகாலன் கீழே விழுந்தார். விசில் அடித்து கைத்தட்டிய விக்ரமன், சூப்பர் சர்வா, சீக்கிரம் சரண்டராக கரிகாலா, எதுக்காக உன்னோட ரெக்கார்டை நீயே லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ டைகர் கிட்ட தோத்து போனத நான் வெளியே யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் <laughs> என்று விக்ரமன் சிரிக்க ஆரம்பிக்க கரிகாலனின் கோபம் ஏறிக்கொண்டே போனது. அவரும் சர்வாவை பலவிதமாக அட்டாக் பண்ண முயன்றாலும் அவன் அவரை விட பத்து மடங்கு வேகமாக இருந்ததால் மீண்டும் மீண்டும் அவனிடம் அடி வாங்கி ஒரு கட்டத்தில் வாயில் ரத்தம் வடிந்தபடி மூச்சுவிட முடியாமல் கீழே விழுந்து கையை தூக்கி சண்டையை ஸ்டாப் பண்ணச் சொல்லிவிட விக்ரமன் உற்சாகத்தில் கத்திவிட்டார். சர்வாவும் சண்டையை நிறுத்த கரிகாலன் வலியோடு, இதெல்லாம் எங்கிருந்து கத்துக்கிட்ட என்றார் நம்ப முடியாமல். நல்ல வாத்தியாருங்க கிட்ட இருந்து. இது எப்படி என்னோட இடமோ அதே போல இதெல்லாம் எனக்குள்ளேயே இயல்பா உருவான விஷயங்கள். என் அப்பா ராஜனோட ஸ்கில்ஸ் என்றவன் அருகே அமர்ந்து சொல்ல கரிகாலன் அவனை உன்னிப்பாக பார்த்தார். எஸ், நீ ராஜனோட பிளட் தான். இந்த அப்பர் கட் பாக்ஸிங் ஸ்டைல் உன் அப்பாவோட ஸ்பெஷல் தான். நீ நிரூபிச்சிட்ட. Welcome tiger என்று அவனை அணைத்து அவன் கையில் முத்தமிட்டார். விக்ரமனோ டைகர் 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 என்று கத்தி இன்னைக்கு பெரிய பார்ட்டி பண்ணிடலாம் என்று உற்சாகமாக சொன்னார். கரிகாலன் சர்வாவிடம், எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோ டைகர் என்று அழைக்க சர்வா மறுத்தான். தப்பா கேக்குறீங்க என்றவன் புருவம் உயர்த்த கரிகாலன் சற்று உள்ளே போன குரலில், எங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறீங்களா டைகர் என்று பணிவாக மீண்டும் கேட்க சர்வா முகத்தில் திருப்தியான புன்னகை வந்தது. அவன் கரிகாலனின் கையை பிடித்து மேலே தூக்கியபடி வாய் நாட் என்று சொல்லிக் கொண்டிருக்க சரியாக வேதிகாவிடமிருந்து போன் வந்தது. என்னோட பேரண்ட்ஸ் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க. எங்க இருந்தாலும் கிளம்பி வீட்டுக்கு வா உடனே என்று கூறினாள். இது என்ன புது பிரச்சனை? இவளுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா? கல்யாணத்துக்கு கூட வரலையே, இப்ப என்ன டிராமா பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே என்று அவன் அமைதியாகவே யோசிக்க, ஏய், நீ லைன்ல இருக்கியா இல்லையா? உடனே கிளம்பி வா. இது எல்லாம் உன்னாலதான் ஸ்டார்ட் ஆச்சு. வந்து நீயே பேசிக்கோ என்று மீண்டும் எரிச்சலோடு கூறினாள் வேதிகா. சரி சரி வரேன் என்று அழைப்பை துண்டித்த சர்வா முகத்தில் கன்ஃபியூஷன் அப்பட்டமாக தெரிந்தது. அதை கவனித்த விக்ரமன், என்னாச்சு டைகர், எனி ப்ராப்ளம் என்று கேட்டார். அங்கிள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, என்னால உங்க கூட இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்க முடியாது. சாரி கரிகாலன், நான் கிளம்பணும் என்று பொதுவாக கூறினான்.
It's okay சர்வா, எங்க போற? ஏதாவது பிரச்சனையா? என் உதவி ஏதாவது உனக்கு தேவைப்படுதா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்று விக்ரமன் மீண்டும் கேட்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல அங்கிள், இது என் பர்சனல், நான் என்னோட மாமியார் வீட்டுக்கு தான் போறேன், அதான் கொஞ்சம் டென்ஷனா இருக்கேன். You guys carry on, நான் இன்னொரு நாள் உங்களை மீட் பண்றேன் என்று சர்வா சொன்னதும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்த கரிகாலன், சர்வா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ? இத பத்தி நீ சொல்லவே இல்லையே என்று கேட்டார். அது ஒரு பெரிய கதை, நான் இன்னொரு நாள் சொல்றேன் என்று அவசரத்தில் இருந்த சர்வா கூறியதை புரிந்து கொண்ட விக்ரமன், ஓகே சர்வா, நீ கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சூர்யா கிட்ட நீ வந்துட்டேன்னு சொல்ல போறேன். எப்ப வேணாலும் நீ வந்து எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிக்குவேன்னு சொன்னாதான் அவனும் தயாரா இருப்பான், இல்லனா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் என்று விக்ரமன் சொல்ல சில நொடிகள் யோசனை செய்த சர்வா, இல்ல அங்கிள், இப்ப சொல்ல வேண்டாம், எனக்கு முடிக்க வேண்டிய கணக்கு கொஞ்சம் பாக்கி இருக்கு, தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மைகளும் நிறைய இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கிட்ட விஷயத்த சொல்லிக்கலாம், அது வரைக்கும் என்னை பத்தி எதையும் சொல்ல வேண்டாம் என்று தீர்க்கமாக கூறினான். ஏதோ காரணத்திற்காகத்தான் இவ்வாறு கூறுகிறான் என்று விக்ரமன் கரிகாலன் இருவரும் புரிந்து கொண்டனர். எனவே சரி, நீ சொல்ற வரைக்கும் நாங்க எதுவும் பண்ணல என்று கரிகாலன் கூற, விக்ரமன் ஒரு கிஃப்ட் பாக்ஸை சர்வாவிடம் கொடுத்து, இதுல எக்ஸ்பென்சிவான ஆல்கஹால் இருக்கு, உன் மாமனார்கிட்ட இத கொடு, ரொம்ப சந்தோஷப்படுவாரு என்று சொல்ல, இது ஒண்ணுதான் குறைச்சல் என மனதில் நினைத்த சர்வா, ரொம்ப thanks uncle என்று அதை வாங்கிக் கொண்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.